Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Sri Sakthi S S three nine six இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு KERALA lottery யில் எந்த மாவட்டம் வின் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த ஒன்றும் பொறுத்தவரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு NEW YEAR பிறந்து ரெண்டாவது நாள் எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பரிசு எர்ணாகுளம் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. எர்ணாகுளம் மாவட்டம் எந்த லக்கி சென்டர்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு லக்கி சென்டர், ஆலுவாவில் இருக்கிற விஷ்ணு லக்கி சென்டர் தான் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா S S eight two three one four one, S S எட்டு ரெண்டு மூணு ஒன்று நாலு ஒன்று, விஷ்ணு lot lucky centre, Aluva, Ernakulam இந்த ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இரண்டாம் பரிசு, முதல் பரிசு எழுபத்தஞ்சு லட்சத்து நம்பர் ஒன்று. அடுத்த மாதிரி இரண்டாம் பரிசு பத்து லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னா கோழிக்கோடு மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. கோழிக்கோடு மாவட்டத்தில் தாமரசேரியில் இருக்கிற Biju K V agency number D eight one double seven. இவங்க எந்த ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரசேரி, கோழிக்கோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற தாமரசேரி. இவங்க தான் செகண்ட் prize பத்து லட்சத்தை வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஜெட் எட்டு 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 அஞ்சு ஆறு ரெண்டு, S Z triple eight five six two இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இப்போ ஐயாயிரம் prize தேர்ட் prize பார்த்தீங்கன்னா எப்போவுமே நான் சொல்லுவேன் டபுள்ஸ் நம்பரு, அடப்பு நம்பர் இப்படி எடுங்க அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி ஐயாயிரம் என்னென்னு அடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தி ரெண்டு, அது எப்போ விழுகிறது, அது அந்த மாதிரி நம்ம க கெஸ் பண்ண முடியாது. நம்ம கெஸ் பண்ணுற நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா three nine double eight four three nine four, first நாலு கடைசி நாலு, ஃபோர் செவன் ஜீரோ செவன், அடுத்தது சிக்ஸ் டூ செவன் எயிட்டு, அடுத்து six seven three seven, seven eight seven eight, seven nine five nine, nine two nine eight, triple nine six, இந்த மாதிரி நம்பர் தான் விழுந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் மேக்ஸிமம் நீங்கள் செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர் இல்லைனா அடப்பு நம்பர் இல்லைனா கண்டினியூட்டி நம்பரு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு விழுகிறதுக்கான நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல் பரிசு Ernakulam district, second prize Kozhikode district, முதல் பரிசு அலுவா, செகண்ட் prize தாமரசேரி, இந்த ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே, வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.